தெரிஞ்சிருச்சா?
இது என்டர்டைன்மெண்ட் பேய், என்ஜாய் அடிக்காத.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
என்ன கூட்டம், என்ன கூட்டம்டா.
இன்னைக்கு நம்ம சேனல்ல idli with chicken கறி challenge பண்ண போறோம்.
2 நிமிஷம் நீங்க டைம். யாரு 2 நிமிஷத்துல வந்து அதிக இட்லி சாப்பிடுறாங்களோ அவங்க தான் இன்னைக்கான வின்னர் இன்னைக்கு. ஓகே, சேலஞ்சுக்குள்ள போலாமா? இட்லி சாப்பிடலாமா? ஓகேவா? யார் வின் பண்ணுவா இன்னைக்கு மேட்ச்? பாத்துக்கலாமா? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா சேம் நானும் ரேவதியும் ஒரு டீம், அம்மா அப்பா குட்டி ரெண்டு பேருமே 4 பேர் சேர்ந்து ஒரு டீம் பண்ண போறீங்க. 4 பேரா 2 பேரான்னு பாத்துக்கலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சேலஞ்சுக்குள்ள போலாம்.
எனக்கு என் ஃபேமிலிக்கு சோறு தண்டா லட்சியம். எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறு.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
3 2 1 start.
Idli with chicken குழம்பு, தேங்காய் சட்னி. 2 நிமிஷத்துல 4 பேரும் சேர்ந்து எவ்வளவு சாப்பிட்றாங்கன்னு சொல்லி பார்க்கலாம்.
டைமர் காமி கொஞ்சம் ஹைட்டா இங்க தெரியுது மாதிரி. இதான் தெரியுது. ஓகே, மொத்தம் 5 இட்லி எடுத்திருக்காங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டுக்கு. இவங்க 3 இட்லி, அவங்க 2 இட்லி எடுத்திருக்காங்க.
இட்லி வந்து பொறுமையா சாப்பிடுங்க, ஏன்னா இட்லிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா, நீங்க ரொம்ப பொறுமையாவே சாப்பிடுங்க. நாங்க வேகமா சாப்பிட்டுக்கிறோம், நாங்க வேகமா சாப்பிட்டுக்கிறோம்.
சிக்கன் வந்து எப்படி இருக்கு? வார்த்தையும் வாயிலிருந்து வரல.
2 அடுத்த ரெண்டு எடுத்துட்டாங்க இப்போ.
Okay, quick.
1 நிமிஷம் முடிஞ்சு.
டைமர் பாத்துக்கோங்க, தெரியல.
Come on come on come on.
ஏய் கனி ஃபாஸ்டா பண்றா போல.
9 இட்லி.
இட்லி விக்குது போல. இவங்களா பரவாயில்ல, 4 பேரும் சேர்ந்து அதிகமா சாப்பிட்டு முடிச்சிருவாங்க. நாங்க தான் எப்படின்னு தெரியல. ஃபர்ஸ்ட் சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் ஹெவியாக ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. இன்னைக்காவது நாங்கள் அதை பீட் பண்ணி வின் பண்ணிடணும்.
இன்னும் 20 செகண்ட் தான் இருக்கு.
கனி வந்து குழம்புல இட்லி போட்டு பெனஞ்சி அடிக்கிறா.
Come on come on come on come on. Time முடிஞ்சு. Time stop. Time முடிஞ்சு. எத்தனை இட்லி சாப்பிட்டுருக்கீங்க மொத்தம்? நீங்க எடுத்ததே மொத்தம் 9 இட்லி. இங்க ஒரு இட்லி அப்படியே மீதி இருக்கு. அங்க ஒரு இட்லி
9 இட்லி முழுசா சாப்பிட்டுருக்காங்க.
இல்ல, 9 இட்லி கிடையாது. அதுல ஒரு
இட்லி பேஞ்சு வச்சுக்கிறாங்க.
ஒரு இட்லி இல்ல,
இங்க ஒரு இட்லிங்க. அப்ப பாத்தீங்கன்னா 7.5 இட்லி சாப்பிட்டுருக்காங்க.
7.5
7.5.
முழு இட்லி
முழு இட்லி ஒண்ணு இருக்குங்கப்பா. கடைசியில 8 இட்லி, அதுல 6 இட்லி இருக்குல்ல. மீதி பாத்தீங்கன்னா 2 நிமிஷத்துல 7.5 இட்லி சாப்பிட்டுருக்கீங்க. 7 இட்லி தான் உங்களுக்கு கணக்கு. ஓகே, ஓகே, நாம 8 இட்லி சாப்பிட்டா வின். Come on.
Okay friends, நாங்க வந்து செகண்ட் டீம் 8 இட்லி சாப்பிட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா வின்னர் நாங்க தான்.
ஓகே, இப்போ நாங்க ஜெயிச்சிருவோம், ஜெயிக்க மாட்டோம்.
தம்பி போங்க தம்பி.
அரை இட்லி காந்தி கணக்கு.
கூடாது,
நாங்க எத்தனை இட்லி சாப்பிட நினைக்கிறீங்க?
4 பேருக்கு
4 இட்லி சாப்பிடணும்.
4 இட்லி இல்ல, எத்தனை இட்லி நாங்க ஜெயிக்க முடியுமா முடியாது? என்னை பார்த்து சொல்லு.
சிண்டெக்ஸ் கேளு, இந்த சீன் எல்லாம் போடாத.
பாத்துக்கலாமா? எப்படி சொல்றீங்க முடியாதுன்னு சொல்றீங்க? இட்லி எவ்வளவு கேவலமா இருந்துச்சா?
அப்படியெல்லாம் இல்ல, நீங்க இட்லி ஃபாஸ்டா சாப்பிடும்போது
விக்குதா? உங்களுக்கு விக்குச்சப்போ அதனால சொல்றீங்களா? ஓகே, நாங்க வந்து 8 இட்லி சாப்பிட்டா வின்னு. நாங்க என்ன ஜெயிச்சிடலாமா?
ஜெயிச்சிடலாம்.
பாத்துக்கலாமா?
பாத்துடலாம்.
நாங்க இருக்க கவலைப்பட வேண்டாம் இல்ல.
3 2 1 ஸ்டார்ட்.
இட்லி பொறுக்குறாங்க பாருக்கனே. பார்த்து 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 பார்த்து. இட்லி விற்கும், பார்த்து சாப்பிடுங்க, பார்த்து சாப்பிடுங்க.
சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அப்பாவுக்கு
குழம்பு ஊத்துனாலே சாப்பிட மாட்டாங்க. 5 இட்லி போட்டிருக்காங்க. அந்த சைடு 3 இட்லி, இந்த சைடு 2 இட்லி. ஐயோ, 4 இட்லி தான் இருக்குது. மெதுவா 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 சாப்பிடுங்க. உப்புமா இருக்குங்க. நீங்க கொஞ்சம் பண்ணிங்கப்பா.
பாரு எவ்வளவு அவி சாப்பிடு. நீ பெணைஞ்சேன்னா லவக்குன்னு ஒரே வயல போயிடும்.
ஐயோ, பாப்பா சொன்ன மாதிரி விக்குது.
கொஞ்சமா சாப்பிடுங்க. விக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க.
அப்படியே குடிங்க.
ஐயோ,
என்ன உங்களுக்கு மட்டும் ஸ்லோவா
இந்த இடத்துல 2 இட்லி.
அதானே
2 இட்லி ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. எவ்வளவு நல்லா நல்லா அதான் நல்லா பண்ணிங்க.
மெதுவா மெதுவா குழம்பு கொடுக்கணும் கனி, குழம்பு அப்பாவுக்கு.
அதெல்லாம் கொடுக்க கூடாது.
ஏய், குழம்பு கொடு.
சீக்கிரமா சாப்பிடுவாங்க.
மெதுவா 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 பிணைஞ்சு சாப்பிட்டு குழம்பு ஊத்துங்க.
மெதுவா மெதுவா மெதுவா.
போதும், போதும், போதும்.
தண்ணி தண்ணி தண்ணி. ஸ்டாப் பண்ணணும். 2 நிமிஷம் ஆகும், 2 நிமிஷம் ஆகும், 2 நிமிஷம் ஆகும், 2 நிமிஷம் ஆகும்.
ஆகுது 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 ஆகுது.
ஆகட்டும் ஆகட்டும், நீங்க இது பண்ணுங்க, குழம்பு கொடுங்க.
ஐயோ, இந்த சைடு இன்னும் ஒரு இட்லி தான் இருக்கு. 8வது இட்லி.
அது என்ன முழுக்க முழுக்க சீக்கிரம் அது முழுகிடு, வின்னு பண்ணிடலாம்.
மெதுவா மெதுவா மெதுவா. தண்ணி குடிங்க, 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 2 நிமிஷம் ஆயிடுச்சு, 2 நிமிஷம் ஆயிடுச்சு.
தண்ணி குடிங்கம்மா.
வாயிலே ஒரு இட்லி இருக்கு உங்க அப்பனுக்கு. இல்ல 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 இல்ல.
பாருங்க, ஸ்டாப் ஆயிடுச்சு பாருங்க.
ஓகே, இருந்தாலும் வின் பண்ணிட்டா 8. அவங்க 7 தான், நாங்க 8 தொட்டுட்டோம்.
அதான் ஒரு வாயிலே ஒரு இட்லி இருக்க மாட்டேங்குது, அதுல அரை இருக்கு.
இங்க சிக்கன் தான் இருக்கு.
ஒரு வாயில வின் பண்ணிட்டு போய்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க, ஒரு பீஸ் சிக்கன் சாப்பிட்டுக்கிறேன். ஏன்னா இட்லி சாப்பிடுறதா கணக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வின் பண்ணியாச்சு. நாம வந்து ஜஸ்ட் கொஞ்சம் தான், ஒரு வாய் தான் இருக்குங்க 8 இட்லிக்கு. அவங்க வந்து 7 இட்லி தான் சாப்பிட்டுருந்தாங்க. இப்போ வாயில இருந்தாலும் கணக்கு கிடையாது. ஓகே, நம்ம பனிஷ்மெண்ட் வந்து சொல்லலாம். நேற்றே வந்து நம்மளை செமையா செமையா செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும்? ஏன் பனிஷ்மெண்ட் கொடுமானு சிக்கன் இருக்குன்னு உட்காந்துருக்கீங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல இட்லி தானே 8 இட்லி சாப்பிடணும்னு கணக்கு போட்டாங்க. சிக்கன் சாப்பிட்டா லேட் ஆகணும் தான் வெறும் இட்லியே சாப்பிட்டேன். சரி இப்பதான் முடிஞ்சிருச்சே, ஒரு சிக்கனா சாப்பிட்டு பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹேர் வாஷ் வந்து பனிஷ்மெண்ட் தராங்க.
A few minutes later.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பனிஷ்மெண்ட் ரவுண்ட்ல இன்னைக்கு ஒரு டிஃபரெண்டான பனிஷ்மெண்ட் பண்ண போறோம். எல்லாரும் வந்து காஞ்சனா பட பேய் டைலாக் பேசணும்.
ஐயோ,
தெரிஞ்சிடுச்சா? உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சா? சரி விடு.
அதுக்காக வந்து பாத்தீங்கன்னா மேக்கப் போட்டு நிக்கிறாங்க எல்லாருமே. ஆமா அம்மா. ஸோ அந்த டயலாக் பண்ண போறாங்க. எந்த அளவுக்கு ஃபன்னா இருக்குன்னு பார்க்கலாம். ஓகே, பனிஷ்மெண்ட் போலாமா?
தெரிஞ்சிருச்சா?
பற்கள்ல பிரச்சனையா?
ஆமா.
உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
சூப்பர்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அடுத்து யாரு?
தெரிஞ்சிருச்சா?
என்னடி வாய்ஸ் இது?
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல் அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
என்ன எல்லாருமே சுண்ணா பணம் ஆயிர முடியுமாடா?
சூப்பர்.
தெரிஞ்சிருச்சா?
இது என்டர்டைன்மெண்ட் பேய், என்ஜாய் அடிக்காத.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சா? சரி விடு.
என்ற பையன் உடம்புல டிஸ்கோ சாந்தி சிலுக்கு சுமிதா பூந்த மாதிரி இருக்குது.
ஏண்டா ஒரு பெரிய மனுஷன் வேலை மணக்கிட்டு உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், யோசிக்கிறேன்.
அவளை புடிச்சு வேட்டிக்குள்ள விட்டுட்டு இப்ப வந்து குத்துத கொடையுதேன்னா என்ன அர்த்தம்? தெரிஞ்சிருச்சா?
அலாட்டாய்க்கடா, அலாட்டாய்க்க.
சரி விடு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பனிஷ்மெண்ட் எப்படி இருந்ததுன்னு பார்த்துட்டு மறக்காம தெரியப்படுத்துங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, பை பை. அடுத்த வீடியோல ஒரு புது ஃபுட்டு பிளஸ் ஒரு புது பனிஷ்மெண்ட் வந்து பார்க்கலாம். ஓகே, அது வரைக்கும் பை பை.
Bye bye.